வாங்க, காலை வணக்கம் அனைவருக்கும். சாப்பிட்டீங்களா? நான் இப்போ தான் சாப்பிட்றேன். நேற்றெல்லாம் விநாயகர் சதுர்த்தி, எல்லாரும் சிறப்பாக கும்பிட்டுருப்பீங்க, கோயிலுக்கெல்லாம் போயிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லாம் கொழக்கட்டை நல்லா பண்ணீங்களா? சாப்பிட்டீங்களா? கொழக்கட்டை எப்படி செய்யணும் தெரியுங்களா? வாயில் சொல்லிடுறேன், தெரிஞ்சுட்டு செய்யுங்க. வந்து ஒரு டம்ளர் அரிசி எடுத்துக்கோங்க, புழுங்கல் அரிசி ஊற வச்சுக்கோங்க. பச்சரிசி போட்டால் வர வரன்னு இருக்கும், புழுங்கரிசி போட்டிங்கன்னா சாஃப்டாக இருக்கும். புழுங்கரிசி போட்டு நல்லா கர கர கரன்னு நைஸாக அரைச்சிட்டு, தண்ணியாட்ட அரைச்சிட்டு வடை சட்டியில் ஒரு ரெண்டு டம்ளர், ஒன்றுக்கு நாலு டம்ளர் தண்ணி வச்சிடணும். தண்ணி கொதிக்கும். இந்த அரைச்ச விழுது எடுத்து நல்லா கரைச்சி ஊற்றி இத்தினோண்டு உப்பு போடணும் டேஸ்ட்டுக்காக. அந்த வெறும் பூரணம் இல்லாமல் சாப்பிடும்போது அதில் டேஸ்ட் இருக்கணுங்களா, அதுக்காக அதுக்காக தான் அந்த சால்ட்டு போடுறது, கொஞ்சம் டேஸ்ட் கொடுக்கட்டும்னு. அப்புறம் நல்லா கலக்கி அது கொதித்து கொதித்து வெந்து கெட்டி ஆகிடும். அதில் ஒரு ஸ்பூன் நெய்யோ ஆயிலோ நம்ம வசதிக்கு தகுந்த மாதிரி எது வேணால் விடலாம். விட்டு நல்லா கலக்கிட்டு எண்ணெய் தொட்டுட்டு அந்த மாவு வந்து கெட்டியாயிரும். நேற்று வீடியோவில் லைவில் இருக்குது பாருங்கள், என் லைவில் பாருங்கள், கொழக்கட்டை எப்படி பண்ணியிருக்கேன்னு பாருங்கள். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து கையில் அப்படி அப்படியே தட்டிட்டு அந்த மாவு ரெடி பண்ணி வச்சிட்டோம். அப்புறம் பூரணம் ரெடி பண்ணுறது என்ன பண்ணால், ஒரு தேங்காய் எடுத்து உடச்சி நல்லா சின்ன சின்னதாக திருவிக்கிட்டு ஏலக்காயை ஒரு பத்து ஏலக்காயாட்டு எடுத்து பவுட்ரு பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா நைஸாக சர்க்கரையோட பத்து ஏலக்காய் போட்டு சின்ன ஜாரில் போட்டிங்கன்னா பவுட்ரு ஆக்கிடும், தோலே இருக்காது, எல்லாத்தையும் அரைச்சிடும். அதை எடுத்து கொஞ்சம் உருண்டை வெல்லம் ஒரு கால் கிலோ, நம்ம இனிப்புக்கு தகுந்த மாதிரி, உங்களுக்கு என் இனிப்பு எவ்வளோ சாப்பிட்ணுன்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவு எடுத்து போட்டு தண்ணி ஊற்றி ஒரு பாத்திரத்தில் இந்த வெல்லத்தை போட்டு கொதிச்சோன்னே அந்த வெல்லத்தை வடிகட்டி எடுத்துட்டு அதுக்கு மேலே இந்த க இது க தேங்காய் வந்து நல்லா நெய் ஊற்றி நல்லா ஃப்ரை பண்ணணும். தேங்காய் வந்து ஃப்ரை ஆயிரும், மணக்கும், நல்ல வாசனை வரும். அதுக்கப்புறம் அந்த தேங்காய் கூட அந்த காய்ச்சி வச்ச பாகு எடுத்து ஊற்றணும். அப்புறம் ஏலக்காய் பொடி எடுத்து போடணும். போட்டுட்டு நல்லா அது பரட்டிட்டிங்கன்னா கொஞ்ச நேரம் அப்படியே வச்சிட்டிங்கன்னா கெட்டியாயிரும். நீங்கள் எடுத்து உருண்டையும் பிடிக்கலாம், அப்படியே அள்ளி வைக்கலாம், அந்த ரேஞ்சுக்கு ஆயிரும். நான் பண்ணேன் நேற்று, சூப்பராக வந்துச்சு. அப்புறம் சின்ன சின்னதாக அந்த மாவு எடுத்து ஒரு பால் மாதிரி நல்லா என் கையை அகலத்துக்கு நல்லா இது பண்ணிவிட்டு இதை எடுத்து இந்த பூரணம் இவ்வளோ பூரணம் எடுத்து உள்ளே வச்சு அப்படியே இழுத்து மூடி பூண்டு மாதிரி ரெண்டு சட்டியில் ரெண்டு தட்டில் தனித்தனியாக தான் வைக்கணும், ஒட்டி வைக்கணும் பூண்டு மாதிரி.
வச்ச உடனே ஜம் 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 ஜம்னு வெந்து அழகாக விநாயகருக்கு வந்து சுண்டல் ஊற வச்சுருந்தேன். ஒரு அரை கிலோ வெள்ளை சுண்டல் ஊற வச்சு நைட்டே ஊற வச்சுட்டேன். காலையில் வடிச்சிட்டு எல்லாம் வேக வச்சு, அது நம்ம சாப்பிட்றோன்னா வெங்காயமெல்லாம் போடுவோம். சாமிக்கு படைக்கிறது வந்து வெங்காயம் போடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அதனால் வெங்காயம் போடல. கடுகு, கடலப்பருப்பு, உளுந்தம்பருப்பு போட்டு வரமிளகா, கருவேப்பிலை போட்டுட்டு நல்லா வறுத்துட்டு சுண்டலை தூக்கி போட்டுட்டு கொஞ்சம் தேங்காயும் ஒரு மூடி தேங்காயை கொட்டி பெரட்டி எடுத்து வச்சாச்சு. கொழக்கட்டை, சுண்டல், பொரிகடலை, அப்புறம் இது ஒரு ஆப்பிள், வாழைப்பழம், தேங்காய், அப்புறம் என்ன வச்சோம், அப்புறம் வந்து அவ்வளோதான் நினைக்கிறேன். அவருக்கு வந்து கடலை மிட்டாயெல்லாம் பிடிக்கும். பொட்டுக்கடலை உருண்டை, எள்ளு உருண்டை, இது மாதிரி உருண்டைகளை வாங்கிட்டு வந்து அதை பொரி உருண்டை, இது ரெண்டு அது ரெண்டு அது ரெண்டு எல்லாம் வச்சு நிறக்க நான் வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள், ஷார்ட்ஸில் இருக்கும். அப்புறம் பச்சை கலர் விநாயகர் வந்தார். எனக்கு போனோடனே கடையில் பார்த்தோன்னே அந்த பச்சை கலர் விநாயகர் ரொம்ப பிடிச்சிருச்சு. உடனே அந்த பச்சை கலரை தூக்கிட்டேன். வந்தோன்னே இங்கே எல்லாருக்குமே என்னாச்சு, பச்சை கலர் விநாயகர் ரொம்ப பிடிச்சிருச்சு. வச்சு நான் என்ன நினச்சேன்னா, ஒவ்வொரு வருஷமும் வந்து விநாயகரை வச்சு தான் கும்பிட்றோம். சிலை வாங்கிட்டு வந்து வச்சு தான் கும்பிடுவோம். ஒரு ரெண்டு தடவை என்ன பண்ணிவிட்டு, போன வருஷத்து விநாயகர், அதுக்கு முந்தின வருஷம் விநாயகர், ரெண்டு விநாயகரையும் வீட்லேயே வச்சுட்டேன். அது நான் படாத அவஸ்தைப்பட்டுட்டேன். அதுக்கு வந்து நெய்வேத்தியம் தினம் கொடுக்கணும், அதுக்கு சாப்பாடு கொடுக்கணும். இல்லைன்னா விநாயகர் கோச்சுக்குவார். அந்த கஷ்டத்தை நம்ம அனுபவிக்கணும். அப்படி தான் நிறைய அனுபவம். அப்புறம் அந்த ரெண்டு என்ன சத்தம், அந்த ரெண்டு விநாயகரையும் கொண்டு போய் பவானி ஆற்றுல கூடுதுறை இருக்குது பார்த்தீங்களா, அங்கே போயிட்டு வெ வெத்தலை பாக்கு வச்சு காசு வச்சு சாமி கும்பிட்டு அதை எடுத்து அந்த இதுக்குள்ளே போட்டுட்டோம் ரெண்டு விநாயகரையும். அப்பவும் ஒரு விநாயகர் மறுபடியும் போன வருஷம் விநாயகர் நின்றுட்டார். இப்போ போக மாட்டேங்கிறாங்க எங்கள் வீட்டுக்கு வந்தால். அப்புறம் அதையும் நின்றுட்டார். அப்புறம் இப்போ ஒரு ஒரு மாதமாக ஒன்றரை மாதம்தான் இருக்கும், போன விநாயகர் சதுர்த்திக்கு வந்த விநாயகரை நான் கூட்டிகிட்டு போய் ஏற்காட்டில் போய் ஏரியில் கொண்டு விட்டுட்டு வந்தோம். அதுவும் போய் எங்கள் பொண்ணு வீட்டில் ரெண்டு நாள் அங்கே ரெண்டு மூணு நாள் இருந்துக்குச்சு. போக மாட்டேங்கிறாங்க வீட்டுக்கு வந்தால். அப்புறம் அங்கே போய் ரெண்டு நாள் ஆல்ட்டு, அதுக்கப்புறம் கூட்டிகிட்டு போய் ஏரியில் கொண்டு விட்டுட்டு போட்டு வந்தோம். இப்போ இந்த விநாயகர் வந்திருக்காரு, பச்சை விநாயகர். இது இவர் நாளைக்கு கொண்டு விட்டுறலாம்னு நாங்கள் நினச்சிட்ருக்கோம். அவர் என்ன சொல்கிறாரோ தெரியல, பார்க்கலாம். இருந்தால் சா வச்சு நீங்கள் சாமி கும்பிட்டா தினம் அதுக்கு பாலோ ரெண்டு பழமோ சர்க்கரை பொட்டுக்கல்லையோ எதையோ ஒன்று வச்சு நம்ம படைச்சோம்னா அவங்களுக்கு வந்து பிடிக்கும். சாப்பிட்டுட்டு கம்முன்னு இருந்துருவாங்க. போடலின்னா தான் நம்மளை நோண்டி ஏதோ ஒன்று கஷ்டப்படுத்திடுவாங்க. அதனால் பார்த்து பத்திரமா பண்ணுங்கள். நல்லபடியாக கொண்டு போய் ஆற்றுல விடுங்க. இல்லை பெரிய விநாயகர் கொண்டு போய் சாமி கும்பிட்றாங்க பார்த்தீங்களா, அங்கே கொண்டு போய் நீங்கள் கும்பிட்டோன்னா அங்கே வச்சுட்டா கூட அவங்க போகும்போது எடுத்துகிட்டு போய் நல்லா ஆற்றுல விட்டுருவாங்க. நல்லா அமக்களமாக கொண்டு போய் விட்டுருவாங்க. நாம் கூட சத்தம் இல்லாமல் கொண்டு விடுவோம். அவங்களாம் நல்லா மோ மேலதாளத்தோட வாத்திய சத்தத்தோட பாட்டு பாடிட்டு கும்மாளம் போட்டு பசங்கள்லாம் ஒரு கொண்டாட்டம். இந்த பசங்களுக்கெல்லாம் நல்ல புத்தி கடவுள் கொடுக்கணும், நல்லா இருக்கணும். அந்த முடியெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி வச்சுருக்கானுங்க, குருவி கூடு கட்டுற மாதிரி. பேரண்ட்ஸ் எல்லாம் சொல்லி ஏதாவது நல்லது பண்ணால் என்ன, ம் பசங்கள்லாம் அப்படி கஷ்டப்படுறானுங்க. சரி மக்களை, நான் அறுக்க விரும்பலை. வாழ்க வளமுடன். இந்த செய்தியை கேட்டு நல்லா இருக்கா நல்லா இல்லையா கமெண்ட் கொடுங்க. ஓகே.